வணக்கம் பில்டர் சார். ஆவடியில ஒரு அசத்தலான ஜாயிண்ட் வெஞ்சர் JV வாய்ப்பு காத்துக்கிட்டு இருக்கு. மொத்த இடத்தோட அளவு 12,761 சதுர அடி SQFT. இடம் சும்மா கச்சிதமா டாஷ் எல் ஷேப்ல இருக்கு. அதுவும் வாஸ்துப்படி ரொம்ப விசேஷமான நார்த் ஈஸ்ட் ஃபேசிங், வடகிழக்கு மூலை. ரேஷியோ எப்படி? பில்டருக்கு 60 விழுக்காடு, ஓனருக்கு 40 விழுக்காடு. டீல் செம லாபம் இல்லையா? டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பக்கா. CMDA limit, computer பட்டா எல்லாம் ரெடி. வழி 26 அடி ரோடு வசதி இருக்கு. லொகேஷன் பத்தி சொல்லவே வேணாம். ஆவடி ரயில்வே ஸ்டேஷன் மற்றும் பஸ் டிப்போல இருந்து ஜஸ்ட் 1 கிலோமீட்டர், 1 km தூரம்தான். அட்வான்ஸ் தொகை 1 கோடி, 1 CR. இந்த பொன்னான வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல பில்டர்ஸ் யாராவது இருந்தா அவங்களுக்கு இந்த தகவலை மறக்காம ஷேர் பண்ணுங்க. மேலும் விவரங்களுக்கு உடனே கூப்பிடுங்க. Magic acres promoters, magic acres promoters, 9176200500.